ஆண்டவருக்குள் மிகவும் பிரியமானவர்களே, இந்த புதிய நாளின் காலை வேளைக்காக ஆண்டவருக்கு நன்றி சொல்லுங்கள். ஒவ்வொரு நாளும் நீங்கள் கேட்டுக்கொண்டு வருகிற ஆண்டவருடைய வார்த்தைக்கு செவி கொடுங்கள். அந்த வார்த்தை உங்கள் வாழ்க்கையின் ஆதாரம், அஸ்திபாரம் என்பதை மறந்துவிட வேண்டாம். இந்த நாளுக்குரிய ஆண்டவருடைய வார்த்தை யாத்திராகமத்தின் புத்தகம் ஏழாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனம். கர்த்தர் சொல்லியிருந்தபடி பார்வோனின் இருதயம் கடினப்பட்டது, அவர்களுக்கு செவி கொடாமற் போனான். ஆம் பிரியமானவர்களே, கடின இருதயம் கர்த்தராகிய தேவனுடைய வார்த்தைக்கு செவி கொடுக்காது. கடின இருதயமுடையவர்கள் தேவனுக்கும் தேவனுடைய வார்த்தைகளுக்கும் தேவனுடைய ஊழியர்களுக்கும் அவர்கள் செவி கொடுக்க மறுப்பார்கள். இங்கே பாருங்கள், பார்வோனுடைய இருதயம் கடினப்பட்டபடியினாலே ஆண்டவர் அனுப்பி வைத்த ஆரோனுக்கும் மோசேக்கும் அவர்கள் செவி கொடுக்கவில்லை. பார்வோனும் அவனுடைய ஜனங்கள் யாருமே தேவனுடைய வார்த்தைக்கு செவி கொடுக்கவில்லை. கடைசியிலே அது அவர்கள் அழிந்து போவதற்கே ஏதுவாக அமைந்தது. எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, கடின இருதயம் வேண்டாம். நவமான இருதயத்தை ஆண்டவரிடத்திலே கேளுங்கள். இந்த உலக வாழ்க்கையிலே நாம் இப்பொழுது பார்க்கிற காரியங்கள் எல்லாம் நம் சிந்தனைக்கு அப்பாற்பட்டதாக, உண்மையாய் தேவ பிள்ளைகளாய் ஏற்றுக்கொள்ள முடியாததாக காணப்படுகிறது. ஆங்காங்கே கொலைகள் நடக்கிறது, தீங்கான காரியங்கள் நடக்கிறது, துன்மார்க்கமான வெறி கொண்ட காரியங்கள் எல்லாம் நாம் கேள்விப்படுகிறோம். ஒருவருக்கு விரோதமாய் ஒருவர் எழும்பி ஒருவரையொருவர் தாக்கிக் கொள்ளுகிறார்கள், வெட்டி கொள்ளுகிறார்கள், மடிந்து போகிறார்கள். இது ஏதோ வெளியே நடப்பதில்லை, குடும்பங்களுக்குள்ளேயே நடக்கிறது. தகப்பனுக்கும் தாய்க்கும் விரோதமாக மகன் எழும்புகிறான், சகோதரனுக்கு விரோதமாக சகோதரன் எழும்புகிறான். இப்படிப்பட்ட காரியங்கள், ஆங்காங்கே கொலைகள் நடக்கிறது. இவைகளுக்கெல்லாம் அடிப்படை காரணம் என்ன தெரியுமா? கடின இருதயம். கடின இருதயம் நமக்குள்ளே இருக்குமானால் நல்ல வார்த்தைகள் நமக்கு நம்முடைய இருதயத்திலே கடந்து வராது, ஏற்றுக்கொள்ள மறுக்கும், நல்ல ஆலோசனைகளை வெறுப்போம். கடின இருதயம் அது என்றென்றும் நாம் அழிவதற்கே ஏதுவாக அமையும். பார்வோனுடைய இருதயம் கடினப்பட்டபடினாலே அவன் தேவனுடைய பிள்ளைகளுக்கு தொடர்ந்து தீங்கிழைத்தான். அவர்கள் வெளியே சென்ற பிற்பாடும் கூட அவர்களை துரத்தி கொண்டு போனான். முடிவிலே அவனுடைய கடின இருதயம் செங்கடலுக்குள்ளே அவனையும் அவன் கூட்டத்தாரையும் அழித்து போட்டது. இந்த நல்ல காலை வேளையிலே நீங்கள் எப்படிப்பட்டவர்களாய் இருக்கிறீர்கள்? சுத்த இருதயத்தை தேவனிடத்திலே கேளுங்கள்.
நல்ல நவமான இருதயத்தை கேளுங்கள். கடின இருதயம் வேண்டாம். ஆண்டவருக்கும் அவருடைய வார்த்தைகளுக்கும் செவி கொடுக்கக்கூடிய நல்ல இருதயத்தை உடையவர்களாக மாறுங்கள். அந்த நல்ல இருதயமே உங்களுக்கு வேண்டிய நல்ல பாதையை காட்டிக் கொடுக்கும். தேவனுடைய வழியிலே நடப்பதற்கு அந்த நல்ல இருதயம் உங்களுக்கு வழிகாட்டும். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளை, எல்லா காவலோடும் உங்கள் இருதயத்தை காத்து கொள்ளுங்கள். உங்கள் இருதயத்திலே தேவனுடைய வார்த்தைகள் இருக்கட்டும். தேவன் தங்கும் ஆலயமாக உங்கள் இருதயம் காணப்படட்டும். நல்ல நிலமாக காணப்படட்டும். அப்படிப்பட்ட இருதயத்திலே தேவன் வாசம் பண்ணி நடக்க வேண்டிய நல்ல பாதையில் நடத்துவார். ஒரு நாளும் கடின இருதயத்திற்கு உங்களை ஒப்பு கொடுத்து விட வேண்டாம். கடின இருதயம் உங்களுக்குள்ளே இருக்குமானால் ஒரு பக்கம் தேவனுடைய வார்த்தைக்கு நீங்கள் செவி கொடுக்க மாட்டீர்கள், இன்னொரு பக்கம் கடின வார்த்தைகளை பேசுவீர்கள். தவறான எண்ணங்கள் உங்களுக்குள்ளே உருவாகும். கொடூரமான தேவனுக்கு பிரியமில்லாத துன்மார்க்க கிரியைகளை நீங்கள் செய்வீர்கள். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, கடின இருதயத்தை தவிர்த்துவிட்டு நல்ல சுத்த இருதயத்தை ஆண்டவரிடத்திலே கேளுங்கள். ஆண்டவரே, சுத்த இருதயத்தை என்னிலே சிருஷ்டியும் என்று கேட்ட சங்கீதக்காரனாகிய தாவீதைப் போல ஆண்டவரிடத்திலே கேளுங்கள். ஆண்டவர் தங்கும் ஆலயமாக உங்கள் இருதயத்தை மாற்றிக்கொள்ளுங்கள். செபிப்போமா? அன்பு தகப்பனே, ஒரு நாளும் ஒருபோதும் கடின இருதயம் எங்களுக்குள்ளே காணப்படாதபடிக்கு எங்களை தாழ்த்தி ஒப்புக் கொடுக்கிறோம். நவமான இளகின இரக்கமுள்ள இருதயத்தை எங்களுக்கு தாரும். எப்பொழுதும் உம்முடைய வார்த்தைகள் எங்கள் இருதயத்திலே தங்கும்படியான நல்ல இருதயத்தை எங்களுக்கு கொடுத்து முப்பதும் அறுபதும் நூறுமான பலனை கொடுக்கக்கூடிய நல்ல நிலமாக எங்கள் இருதயம் மாற ஒப்புக் கொடுக்கிறோம். இந்த சத்தியத்தை கேட்கிற ஒவ்வொருவருக்கும் நல்ல நவமான இருதயத்தை தந்தருளுவீரா. மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, கடின இருதயம் வேண்டாமே.